Hi குட்டீஸ், நாம இப்ப என்ன பார்க்க போறோம்னா குழந்தைகளுக்கான முதல் 50 வார்த்தைகள் தான் பார்க்க போறோம். அது என்னென்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
தாத்தா,
தாத்தா,
பாட்டி,
பாட்டி,
மாமா,
மாமா,
அத்தை,
அத்தா,
அண்ணன்,
அண்ணன்,
அக்கா,
அக்கா,
வானவில்,
வானவில்,
நிலா,
நிலா, நிலா,
சூரியன்,
சூரியன், சூரியன்,
நட்சத்திரம், வானம்,
ஆனம்,
பறவை, இறகு, ஏணி,
ஏணி,
ஆறு,
ஆறு,
உண்டியல்,
உண்டியல், இரவு,
இரவு, கதவு,
கதவு,
சாவி,
சாவி,
ஜன்னல்,
ஜன்னல், வயிறு,
வயிறு,
கடிகாரம்,
கடிகாரம்,
போட்டு,
பொட்டு,
my,
my, பட்டாசு,
செருப்பு,
செருப்பு,
விலங்குகள்,
விலங்குகள்,
ஊஞ்சல்,
ஊஞ்சல், பணம்,
பணம், கிண்ணம்,
கிண்ணம்,
மெத்தை,
மெத்தை,
தலையணை,
தலையணை,
கண்ணாடி,
கண்ணாடி,
வாத்து,
வாத்து,
சிங்கம்,
சிங்கம்,
மயில்,
மயில்,
மீன்,
மீன்,
கொக்கு,
கொக்கு,
வீடு,
வீடு,
மாடு,
மாடு,
நாய்,
நாய்.
கோழி.
கோழி.
சேவல்.
சேவல். அணில்.
ஆடு.
ஆடு.
மான்.
மான்.
கரடி.
கரடி.
பந்து.
பந்து.
Elanthi pk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.